ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூலிகையின் பயன்கள் தான் இது. இது வந்து மிளகு. இந்த மிளகு ஒரு எல்லாமே சம அளவு எடுத்துக்கணும். இது வந்து மிளகு, இது வந்து அதிமதுரம். இந்த மாதிரி தான் இருக்கும் அதிமதுரம். இதை வந்து நம்ம இடிக்கல்லில் போட்டு நசுக்கி அதுக்கப்புறம் தான் மிக்சியில் போடணும். இல்லைன்னா மிக்சியோட பிளேடு உடஞ்சிரும். அதனால் இது அதிமதுரம். இது வந்து வயிற்றுல இருக்க புண்ணு, வயிற்றுல இருக்க கிருமி அதெல்லாம் போக்கக்கூடியது. இந்த அதிமதுரத்துக்கு ஒரு அதீத சக்தி இருக்குது. இது அதிமதுரம். இது வந்து திப்பிலி. திப்பிலி வந்து சளி கஃபம் இதெல்லாம் எடுக்கக்கூடியது இந்த திப்பிலி. திப்பிலியோட வேலை இது. அதுக்கப்புறம் இதுதான் சித்தரத்தை. இந்த சித்தரத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், வரி வரியாக. இதுவும் இடிக்கல்ல போட்டு இடித்து தான் நீங்கள் அதுக்கப்புறம் ஃபைன் பவுடராக பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், விரலி மஞ்சள் இந்த இது. அதுக்கப்புறம் சுக்கு. இந்த 6 இதோடு சேர்த்து ஒரு கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு ரெகுலராக அப்பப்போ பாலில், பசும் பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா தொண்டையில் இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷன், சளி, இருமல், எப்படியாப்பட்ட ஆஸ்துமா தொல்லை எதுவாக இருந்தாலும் சரியாயிரும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்க நாட்டு மருந்து கடையில் இருந்தால் வாங்கி இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாமே ஒரு 20 ருபீஸ் அளவுக்கு வாங்கிக்கோங்க. அதை வாங்கி இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வெறும் வாயிலையும் சாப்பிட்லாம். தண்ணி ஹாட் வாட்டரில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி முழுங்கிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷபுளாக இருக்கும். உடம்பு ரொம்ப ஹெல்த்தியானது இது. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு தெரிஞ்சதை நிறைய பேர்த்துக்கு கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அதேமாதிரி நமக்கு தெரிஞ்சதை 4 பேர்த்துக்கு தெரியப்படுத்தணுங்கிறது தான் என்னோடய நோக்கம். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம நல்லதை 4 பேர்த்துக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். இது கிடச்சதுன்னா பக்கத்தில் இருக்க நாட்டு மருந்து கடையில் போய் இந்த மாதிரி திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை, மஞ்சள், சுக்கு, மிளகு, இதோட ஏலக்காய். ஏலக்காய் வந்து நான் வீட்டில் இருக்குங்கிறதுனால நான் அதை வாங்கலை, இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் போட்டு ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கிட்டு நைட்டு படுக்க போகும்போது ஒரு கிளாஸ் பாலில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு படுத்திங்கன்னா சளி, இருமல் தொல்லை எந்த ஒரு இதாக இருந்தாலும், வயிற்றுல இருக்க இன்ஃபெக்ஷன் எதுவாக இருந்தாலும் சரியாகும். சூப்பரான ஒரு ரெமினி. இதை நான் பவுட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதிமதுரங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும், ஒரு குச்சி குச்சாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம இடிக்கல்ல போட்டு நசுக்கி அதுக்கப்புறம் தான் பண்ணணும். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.